அரியலூர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்காமல் கரூர், கோயம்புத்தூரில் தேர்தலை சந்திக்கலாம் என மோடி உள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் குற்றச்சாட்டு. கொலை வழக்கில் போனவன் கூட இரண்டு மாதத்தில் ஜாமீனில் வந்து விடுவான். ஆனால் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இத்தனை மாதம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் இல்லை என பேச்சு. அரியலூர் மாவட்டம் திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம் அரியலூர் அண்ணா சிலை அருகே இன்று நடைபெற்றது. இதில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
கூட்டணி ஒவ்வொரு மாநிலமாக இன்றைக்கு பல்வேறு கட்சிகளோடு இணைந்து பிஜேபிக்கு எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. அதில் மிரண்டு போன மோடி தான் எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் கைது செய்து மிரட்டினால் அதன் மூலமாக பயந்து கொண்டு தேர்தலில் எதிர்த்து நிற்க மாட்டாங்கன்னு நினைச்சு டெல்லி முதலமைச்சராக இருக்கிற அர- அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நோட்டீஸ் கொடுக்கிறார், நீ வா விசாரணைக்கு வான்னு. இன்னொரு மாநிலம் ஜார்க்கண்ட்னு ஒரு மாநிலம், அந்த முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறார். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவங்க கட்சியில் மூணு அமைச்சர்களை கைது செய்து உள்ள வச்சிருக்கிறார். அதே போலதான் நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையில் இருக்கின்ற அமைச்சரவையில் செந்தில் பாலாஜியை ஒரு வழக்கில் கைது செய்து உள்ளே வைத்துக் கொண்டு எட்டு மாதமானாலும் ஜாமீன் கொடுக்கவில்லை. ஒரு கொலை கேஸில் போனவனு கூட ரெண்டு மாசத்துல ஜாமீனில் வந்துடுவான். ஆனால் ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு கேஸில் அவரை உள்ள கைது செய்து வைத்துக் கொண்டு எட்டு மாதமாக ஜாமீன் கொடுக்காமல் அது மூலமாக கரூர், கோயம்புத்தூர் தொகுதியில் அவர் இல்லாமல் தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு திட்டமிடுகின்ற ஒரு கட்சியாகத்தான் பாரதிய ஜனதா இருக்கிறது, மோடி இருக்கிறார். எனவே அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற தேர்தல் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அணி வெற்றி பெற வேண்டும். சர்வாதிகார மனப்பான்மையோடு செயல்படுகின்ற மோடி தலைமையிலான ஆட்சி வீழ வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதி ஏற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.